சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நாயன்மார்களை பற்றி. ஏனாதிநாத நாயனாரோட முன்னோர்கள் சோழ நாட்டு சேனாதிபதியா இருந்தவங்க. அந்த நாள்ல அரசன் சேனாதிபதிக்கு நெத்தியில அணியறதுக்குன்னு ஏனாதி பட்டம்ன்ற ஆபரணத்தை கொடுப்பாங்க. அதனால கூட சேனாதிபதிக்கு ஏனாதின்ற பேர் வந்திருக்கலாம். ஏனாதிநாதர் ஈசன் கிட்டையும் அவரோட அடியார்கள் கிட்டையும் பக்தி வச்சிருந்தாரு. மெய்ப்பொருள் நாயனாரை போல திருநீர் பூசி இருக்கிறவங்கள சிவமாவே நினைச்சு வழிபடுவாரு. ஏனாதிநாதர் வாள் பயிற்சி பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருந்தாரு. இவர்கிட்ட நல்ல வாள் பயிற்சி திறமையும் நல்ல ஒழுக்கமும் நிறைஞ்சிருந்ததுனால இவர்கிட்ட போர்க்கலையை கத்துக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. வாள் பயிற்சியில வந்த வருவாயை கூட சிவனடியார்களுக்கு தான் செலவு செய்வாரு. இந்த ஊர்லயே அதிசூரன்றவனும் வாள் பயிற்சி பள்ளிக்கூடம் நடத்திட்டு வந்தான். ஆனா திறமையிலையும் ஒழுக்கத்திலையும் ஏனாதிநாதரை விட குறைவா இருந்ததுனால அவங்ககிட்ட வாள் பயிற்சி கத்துக்கிறவங்களோட எண்ணிக்கையும் குறையதான் இருந்தது. குறைந்த வருவாய் கிடைக்கிறதுனால அதிசூரனுக்கு தொழில் போட்டியா ஏனாதிநாதர் நாயனார்கிட்ட பகை உணர்வு வந்தது. அது நாளடைவில் அதிகரிச்சுட்டே போனது. ஒரு நாள் அதிசூரன் தன்னோட மாணவர்களையும் சுற்றத்தார்களையும் கூட்டிட்டு ஏனாதிநாதரோட வாள் பயிற்சி கூடத்துக்கு போனான். வீரத்தோடவும் விவேகத்தோடனும் ஏனாதிநாதர் அதிசூரனோட போருக்கு போனாரு. அதிசூரன் நாயனாரை எதிர்த்து போர் செய்ய முடியாம தோத்து ஓடிட்டான். அவமானத்துல அதிசூரனுக்கு நிம்மதியும் தூக்கமும் இல்லாம போயிடுச்சு. குறுக்கு வழியில போனாதான் ஏனாதிநாதரை ஜெயிக்க முடியும்னு நினைச்சான். ஏனாதிநாத நாயனார் திருநீர் பூசி இருக்கிறவங்கள சிவமா நினைப்பாருன்றதை தெரிஞ்சுக்கிட்ட அதிசூரன் திட்டத்தை தீட்ட ஆரம்பிச்சான். ஏவலால் ஒருத்தனை கூப்பிட்டு படை திரட்டி போர் செஞ்சா ஏராளமான பொருள் சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுது. அதனால வாள் பயிற்சியாளர்கள் 2 பேர் மட்டும் போர் செஞ்சு திறமையை நிரூபிப்போம் அப்படின்னு போரிடுறதுக்கான இடத்தையும் நாளையும் ஏனாதிநாதர்கிட்ட சொல்லிட்டு வான்னு அனுப்பி வைக்கிறான். ஏனாதிநாதரும் சரின்னு சொல்லிட்டாரு. அதிசூரன் உடல்ல நெத்தி இல்லைன்னு திருநீர் பூசிட்டு உடலை கவசத்தாலையும் நெத்திய கேடயத்தாலையும் மறைச்சிட்டு கையில வாளோட ஏனாதிநாதரை நெருங்கினான். 2 பேருக்கும் போர் தொடங்குச்சு. ஏனாதிநாதர் தன்னோட வாளால அதிசூரனோட கவசத்தை கிழிச்சிட்டாரு. அவனோட உடல்ல திருநீரு பளிச்சுன்னு தெரிஞ்சுது. அதை பார்த்ததும் ஏனாதிநாதர் அதிர்ச்சி அடைஞ்சாரு. நெத்தியிலையும் திருநீர் பூசி இருக்கிறத பார்த்தாரு. இவர் சிவம் அல்லவா, என்னை கொல்றதுதான் இவரோட விருப்பம்னா அப்படியே நடக்கட்டும்னு நினைச்சாரு. இந்த தருணத்துக்காக காத்துட்டு இருந்த அதிசூரன் ஏனாதிநாதரோட மார்பை தன்னோட வாளால கிழிச்சு தன்னோட எண்ணத்தையும் நிறைவேற்றிக்கிட்டான். சிவபெருமான் ஏனாதிநாதரை தன்னோட திருவடி பேரை கொடுத்து அவருக்குள்ளேயே ஐக்கியப்படுத்திட்டாரு. இவரோட குரு பூஜை நாள் புரட்டாசி மாதம் உத்திராட நட்சத்திரத்துல. அடுத்து ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை பத்தி பார்க்கலாம். இவரு காஞ்சிபுரத்துல அரசாட்சி செஞ்சுட்டு வந்தாரு. சிவனடியாருக்கு தன்னோட நாட்டுல உயர்ந்த மதிப்பையும் உயர்ந்த வாழ்க்கையையும் கொடுப்பாரு. பகைவர் நாட்டுல இருந்து சிவனடியார்கள் வந்தா கூட அன்போட உபசரிப்பாரு. நாட்டுல இருக்கிற எல்லா சிவாலயங்களுக்கும் தரிசனம் செய்யணும்னு விரும்பின ஐயடிகளுக்கு தன்னோட பதவி தடையா இருக்கிறத உணர்ந்தாரு. அதனால தன்னோட மகனுக்கு முடிசூடிட்டு தல யாத்திரைகளுக்கெல்லாம் போனாரு. நிறைய சிவாலயங்களுக்கு போய் தரிசனம் செஞ்சாரு. ஒவ்வொரு இடத்துலயும் சிவனை பத்தி வெண்பா பாடினாரு. எங்க எல்லாம் சிவாலயம் இருக்கோ அங்க எல்லாம் போய் வணங்கினாரு. நிறைய திருப்பணிகளை செஞ்சு சிவனடியார்களுக்கும் தொண்டு செஞ்சாரு. வாழ்வாங்கு வாழ்ந்து இறுதியா சிவபெருமானோட அருளால சிவலோகத்துல வாழ்ற தகுதியையும் பெற்றாரு. இவரோட குரு பூஜை நாள் ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம். இன்னும் சிவபெருமானை பற்றியும் நாயன்மார்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.